இனி ஆரோக்கியமான மாலை வணக்கங்கள். Rotarian K Viswanathan, Agri Plus, Erode மற்றும் சென்னைங்க. இப்போ நம்ம போன மாதம் பிப்ரவரி 25ஆம் தேதி வச்ச டிசிகல்ச்சர் பர்மா தேக்கு கன்றுகள் வைத்த தோட்டத்தில் இருக்கிறேங்க. இது வந்து எழுமாத்தூருக்கும் அவல் பூந்துறைக்கும் இடையில பொன்விழா நகருங்கிற ஊரில் வச்சோம். ஒரு ஜான் செடி தான் வச்சோம். 13.5 மாதம் ஆன ஒரு ஜான் செடிகளை நம்ம வச்சு இது பண்ணோம். இப்போ அந்த ஒரு மாதம் முடிந்ததுக்கு பிறகு ரவுண்டு எடுத்தோங்க. இது மாதிரி இப்போ ரவுண்டு எடுத்து சொட்டு நீர் பாசனத்தில் தான் தண்ணி இருக்குது. இது வந்து தண்ணி மிக குறைவாக இருந்தாவே போதுங்க. அதுக்காக தான் இந்த ப்ராஜெக்டை நம்ம பண்ணுறோம். ஆட்களோட வேலை இது வந்து ரொம்ப குறைவாக இருந்தாவே போதும். அதை எடுத்து இப்போ ரவுண்டில் வந்து பார்த்திங்கன்னா ரவுண்டு எடுத்து சொட்டு நீரில் இருக்குது. இதே மற்ற ஏரியாவில் எங்கேயுமே தண்ணி கிடையாதுங்க, ரொம்ப காஞ்சி தான் இருக்கும். நமக்கு இந்த செடி இருக்கக்கூடிய ஏரியாவில் மட்டும் தண்ணி இருந்தாவே போதும். சொட்டு நீர் பாசனத்தில் தான் நம்ம தண்ணி தர்றோம். இது வந்து நீர் குறைவாக இருக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட்டு. அது மட்டும் இல்லாமல் மேன் பவர் ரொம்ப குறைவாக இருந்தாவே போதுங்க. இது 9 to 10 வருஷத்தில் ஒரு 50 அடி ஹைட்டும் 4 அடி சுற்றளவு கிடைக்கக்கூடியது. இது வந்து நமக்கு ஒரே வருஷத்தில் 16 அடி சொல்கிறாங்க. அதே வந்து 24 அடி வந்துடுதுங்க. 23 to 24 அடி வந்துடுது. 14 சென்டிமீட்டர் சொல்கிறோம், 23 சென்டிமீட்டர் வந்திருக்குங்க. இது மாதிரி நிறைய இடத்துல நம்ம செஞ்சிட்ருக்கோம். இதை மட்டும் இல்லாமல் நம்ம வந்து அனைத்து விதமான பழ செடிகளையும் நம்ம கொடுக்குறோம். அதனால் வந்து பழத்தில் பார்த்திங்கன்னா இம்மா பசந்து, பங்கனப்பள்ளி, செந்தூரா, மல்கோவா, மல்லிகா, இது மாதிரி மாவில் 9 வகையான மா தர்றோம். பலாவில் வந்து இது பண்ருட்டி பலா, வியட்நாம் பலா, கம்லஸ் பலா, இது 3 ரகம் தர்றோங்க. எலுமிச்சையில் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டிங் 18 மாதத்தில் விளையக்கூடிய மார்க்கெட்டிங் எலுமிச்சை, பாலாஜி எலுமிச்சையை தர்றோங்க. அதே மாதிரி NH7 நெல்லி தர்றோங்க. நெல்லியில் NH7ங்கிற ரகத்தை வச்சு கொடுக்குறோம். இது மாதிரி இது அனைத்து விதமான பழ செடிகளையும் நம்ம ஏக்கர் கணக்கிலே கொடுக்குறோம். 5 செடி 10 செடியும் கொடுக்குறோம். ஈரோட்டில் இருந்து தமிழ்நாடு பூரா இருக்கக்கூடிய அனைத்து ஊர்களுக்குமே நம்ம சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் தெலுங்கானா, ஆந்திராவிலைக்கும் நிறையா கொடுக்குறாங்க. கொடுக்குறது மட்டும் இல்லாமல் விஷமில்லா விளைபொருட்களை மக்கள் சாப்பிடணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இயற்கை உரங்களை கொடுத்து இயற்கையாக விளைவிச்சு எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் நம்ம வந்து மக்களுக்கு விஷமில்லா விளைபொருட்களை சாப்பிடணுங்கிறதுக்காக வந்து அனைத்து விதமான பயிர்களுக்கும் வந்து நம்ம இயற்கை உரங்களை கொடுத்து அது எந்தெந்த ஸ்டேஜில் எப்படி கொடுக்கணுங்கிறதையும் நம்ம சொல்லி கொடுத்து பண்ணுறோம். இதில் வந்து ஒரே வருஷத்தில் 16 அடி வளர்ந்ததுக்கு பிறகு இதில் கொடிமிளகு பன்னீரா 1 கரிமுண்டாங்கிற ரகத்தை வச்சு கொடுத்து அதுலேயும் நம்ம நல்ல ஈல்டு எடுத்து தர்றோங்க. இது மாதிரி விவசாயத்தை மகிழ்ச்சிகரமாக செய்ய முடியும், லாபகரமாக செய்ய முடியுங்கிறத நம்ம நிரூபிச்சுக்கிட்டு இருக்கிறோம். விவசாயிகள் வந்து நல்லா இருந்தால் தான் வந்து நாடு நல்லாயிருக்கும். விவசாயிகள் வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு என்னை காண்டாக்ட் பண்ணலாம். என்னோடய பேர் Rotarian K Viswanathan, Agri Plus, cell number 98 428 13 002ங்க. இப்போ இது வந்து 10க்கு 10 இடைவெளியில் நம்ம ஆகரில் குழி எடுத்து குப்பை வேப்ப புண்ணாக்கு போட்டு செடிகளை வச்சோம். ஒரு ஜான் செடிகள் தான் இப்போ இந்த அளவுக்கு வந்திருக்குங்க. இது வெப்பமண்டல காடுகளோடு சேர்ந்தது. அதனால வந்து பார்த்திங்கன்னா இது வெயில் தான் அதிகம் தேவை. இப்போ இந்த செடியை சுற்றி மட்டும்தான் ஈரம் இருக்குது, இங்கே எல்லாமே காஞ்சி தான் இருக்குங்க.
பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக 30 நாள்லேயே செடிகள் இந்த அளவுக்கு வளர்ச்சி அருமையாக வந்திருக்குங்க. இது ஒரு 6.5 ஏக்கர் செஞ்சு கொடுத்துருக்கேங்க. இங்கே நம்ம அக்ரி ப்ளஸ் உறவுகளை வச்சு நம்ம வந்து செடிகளை வச்சு தர்றது, பராமரிப்பு பண்ணுறது, எல்லா வேலைகளையுமே நம்ம செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறோங்க. மீண்டும் Rotarian K Viswanathan, agri plus, Erode மற்றும் சென்னை. செல் நம்பர் 9842813002. நன்றி, வணக்க, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.